நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அண்மை செய்தியாக மிக முக்கியமான ஒரு செய்தி வெளிவந்துள்ளது. நாடு முழுவதும் பள்ளிகளை படிப்படியாக திறக்கலாம் என்று எய்ம்ஸ் இயக்குனர் குலேரியா தெரிவித்திருக்கிறார். அவர் தெரிவித்ததாவது, நேரடி வகுப்புகளில் மிக முக்கியமானது மாணவர்களுடைய நடத்தை ஒழுக்கங்கள் மிக முக்கியமானது என்பதை தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே ஐசிஎம்ஆரும் அறிவித்துள்ளது, பள்ளிகளை திறக்க வேண்டுமென்றால் முதலில் தொடக்கப் பள்ளிகளை திறக்க வேண்டும் என்று. மூன்று அலைகளிலுமே பல்வேறு நாடுகளில் தொடக்கப் பள்ளிகளை திறந்தே வைத்திருந்தார்கள் என்கிற தகவலையும் ஐசிஎம்ஆர் தெரிவித்துள்ளது. தொடக்கப் பள்ளிகளை திறக்கின்ற பட்சத்தில் குழந்தைகளுக்கு கொரோனா அவ்வளவாக பாதிப்பதில்லை, அவர்களுக்கு உடலில் அந்த கிருமி தங்குவதில்லை என்கிற செய்தியையும் ஐசிஎம்ஆர் சில தினங்களுக்கு முன்பு தெரிவித்தது. ஆக பள்ளிகளை திறப்பதென்றால் முதலில் அரசு தொடக்கப் பள்ளிகளை திறக்க வேண்டும் என்கிற ஒரு செய்தியையும் தெரிவித்திருந்தது. நம்மளுடைய முந்தைய காணொலியில் அந்த செய்தி வெளியிடப்பட்டது. எனவே நண்பர்களே, வெகு விரைவில் அரசு பள்ளிகள் திறக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுள்ளது. அடுத்ததாக ஆசிரியர் நியமனங்கள் பள்ளிகளை திறந்தவுடன் நடைபெறும் என்கிற ஒரு செய்தியை கல்வி அமைச்சர் தெரிவித்ததாக தனியார் ஊடகங்களில் வந்துள்ளது என்பதையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.